கிறிஸ்து கிறிஸ்துவம். இன்றைய நற்செய்தி, நம்முடைய பலவீனத்தை நம்முடைய பலமாய் மாற்றும் தேவன். யாத்ராகமம் நாலாவது அதிகாரம் பத்தாவது வசனத்துல இருந்து பன்னிரெண்டு பார்த்தீங்கன்னா, மோசே கர்த்தர்ட்ட சொல்றாங்க, ஆண்டவரே நீங்க என்கிட்ட பேசுறதுக்கு முன்னாவது அதுக்கு பின்னாவது நான் வாக்கு வா வல்லவன் அல்ல, நான் திக்குவாய் மந்த நாவு உள்ளவன் சொல்றாங்க. அப்பொழுது கர்த்தர் அவனை பார்த்து சொல்றாங்க, மனுஷனுக்கு வாய் உண்டாக்கினது யாரு? நான் தானே. நீ போ, நான் உன் வாயோடு இருந்து நீ பேச வேண்டியது உனக்கு போதிப்பேன்னு சொல்றாங்க. மோசே தன்னுடைய பலவீனத்தை சொல்றாங்க. ஆனா கர்த்தர் அவனை கொண்டு பெரிய காரியங்களை செய்வேன்னு சொன்னாங்க. இந்த வசனம் எனக்கு எப்பவுமே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது என்னை எனக்கு வந்து என்னுடைய வார்த்தைகள் தெளிவாக இருக்காது, மந்த நாவாக இருக்கும். அப்போ வந்து எனக்கே வெக்கமாக இருக்கும் என் மற்றவங்க முன்னாடி பேச. அப்போ கர்த்தர் இந்த வார்த்தை மூலமாக என்கிட்ட பேசினாங்க. இன்னைக்கு இதே நாவை கொண்டு தான் கர்த்தருடைய வார்த்தையை பேச வைக்கிறாங்க. எவ்வளோ நல்ல தேவன் இல்லையா? இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து அதான் சொல்றாங்க, உங்கள் வாழ்க்கையில் எது பலவீனம்னு நினைக்கிறீங்களோ அதை உங்களுடைய பலமாய் மாற்றி உங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுவார் கர்த்தர். அதனால் சோர்ந்து போகாதீங்க. நம்முடைய பலவீனத்தில் அவருடைய பலன் பூர்ணமாய் விளங்கும். உங்களை எடுத்து மகிமையாய் பயன்படுத்துவார். இதுவே இன்றைய நற்செய்தி. புரிந்தாகட்டும்.